ஹலோ எவ்ரிஒன், அம்மா மாதிரி நீயும் பேர் வாங்கிடாதே. சாமானிய மனிதர்களின் யதார்த்த வாழ்க்கையை எந்த ஆடம்பரமும் இல்லாமல் திரையில் காட்டக்கூடியவர் தான் இயக்குனர் சீனு ராமசாமி. தென்மேற்கு பருவக்காற்று, நீர்ப்பார்வை போன்ற தரமான படங்களின் வரிசையில் சீனு ராமசாமி அடுத்து இயக்கும் படம் தான் கோழிப்பண்ணை செல்லத்துரை. இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மற்றும் டீசர் ஏற்கனவே வெளியான நிலையில் 2ஆம் தேதி ட்ரைலர் வெளியாகி இருக்கு. இந்த ட்ரைலர் இசையமைப்பாளர் GV Prakash வெளியிட்டிருக்காங்க. கோழிப்பண்ணை செல்லத்துரை படத்தில் நடிகர் யோகி பாபு முக்கிய கதாபாத்திரத்துல நடிக்கிறாங்க. ட்ரைலர் பார்க்கும் போதே இந்த படம் முழுக்க முழுக்க கிராமத்து கதையை மையமாக கொண்டு எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரியுது. படத்தின் ஹீரோ ஏகன் சின்ன வயதில் இருந்தே தன் தங்கையை அப்பா அம்மா இல்லாமல் கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. அதான் படத்தின் கதை. சின்ன சின்ன வேலைகள் செய்து தன் தங்கையை வளர்க்கும் ஏகனின் பெரியப்பாவாக யோகி பாபு வராங்க. இந்த படத்துல யோகி பாபு தன்னுடைய கோழிப்பண்ணையில் ஏகனுக்கு வேலை போட்டு தராங்க. அந்த வேலை மட்டுமல்லாமல் கிடைக்கும் வேலை எல்லாமே செய்து ஏகன் காசு பணம் சேர்க்கிறாங்க. யோகி பாபு இவ்வளவு கஷ்டப்பட்டு ஏன் காசு சேர்க்கிற அப்படின்னு கேட்டதுக்கு தன் தங்கையை சொந்த வீட்டில் குடி வைப்பதற்காக அப்படின்னு ஹீரோ சொல்வது போல் ட்ரைலர்ல வசனம் இருக்கு. இந்த வீடியோவை பார்க்கும் போதே இந்த படம் அண்ணன் தங்கையின் அற்புதமான உறவு, உள்ளே வரும் காதல் பிரச்சனை அப்படின்னு நன்றாவே தெரியுது. இதில் ஹீரோவுக்கு ஜோடியாக சகாய பிரித்திகா நடிச்சிருக்காங்க. ட்ரைலர் வீடியோ முடியும் பொழுது படத்தின் ஹீரோ தன் தங்கையிடம் அம்மா மாதிரி நீயும் தப்பான பெயர் வாங்கிடாதே அப்படின்னு கெஞ்சுறாங்க. கோழிப்பண்ணை செல்லத்துரை படம் வரும் செப்டம்பர் மாதம் திரைக்கு வர இருக்கும். இந்த படம் அமெரிக்காவின் ஆக்லாண்ட் பன்னாட்டு திரைப்பட விழாவில் வெளியாக இருக்கு. இந்த படத்தில் லியோ சிவகுமார், ஐஸ்வர்யா தத்தா, சத்யாதேவி, குட்டிப்புலி, தினேஷ்குமார் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. சீனு ராமசாமியின் மற்ற படங்களைப் போலவே இந்த படமும் தரமா இருக்கும் அப்படின்னா கமெண்ட்ல எஸ் அப்படின்னு சொல்லுங்க.
ஓகே கைஸ், இந்த மாதிரி latest CinemaNews update தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.